மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் பதிமூணாம் தேதி வந்துட்டு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய் செலவில் எழுபது லட்ச ரூபாய் லக்ஸரி காரில் லக்ஸரி காரு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு முந்நூறு சவரன் நகை கொடுத்துருக்காங்க. இது போதாதுன்னுட்டு அந்த பெண்ணோட உயிரை வந்துட்டு கேட்டு வாங்கியிருக்காங்க. அது எதனாலன்றதை இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு என்னுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வணக்கம் போகலாம். கிட்ட திருப்பூர் மாவட்டம் த்தில் வந்துட்டு ரித்தன்யான்ற ஒரு பெண்ணும் கவின் என்ற ஒரு பையனுக்கும் கல்யாணம் ஆகுது ஏப்ரல் பதிமூணாந்தேதி. அதுக்கு முன்னாடி வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ஆகுது. ரித்தன்யா வந்துட்டு ஒரு நல்ல பெண். அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட எம்சிஏ பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழு வருஷம் வந்துட்டு வயசு வரையும் வந்துட்டு எந்த ஒரு லவ் இல்லாமல் அப்பா மேரேஜுக்காக வெயிட் பண்ணியிருந்துருக்காங்க. அவங்களுடைய அப்பாவும் வந்துட்டு பெண்ணோட சம்மதத்துக்காக வந்துட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. பையன் வந்துட்டு அதே ஊரில் தான் இருக்காங்க, திருப்பூர் மாவட்டத்திலே தான். அவங்களும் வந்துட்டு பெண்ணோட வீட்டு பக்கத்து வந்து ஒரு ஃபைவ் டு டென் கிலோமீட்டருக்கு தூரத்தில் தான் இருக்காங்க. ஸோ வந்துட்டு ரித்தன்யா வந்துட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கின பிறகு வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ஆகுது. என்கேஜ்மெண்ட் ஆகிட்ட பிறகு வந்துட்டு கவினோட நம்பரும் ரித்தன்யாவோட நம்பரையும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போத்துலேருந்து நல்லா பேச தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. மாறி மாறி வெளியே போகிறது, ஷேரிங் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் தான் நடந்தது இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏப்ரல் பதிமூணாந்தேதி கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட வந்துட்டு வீடியோ காலில் மேக்கப் பண்ணும்போது வந்துட்டு ரித்தன்யா மேக்கப் பண்ணும்போது கூட வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. எப்படி இருக்குது என்னுடைய மேக்கப், எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏப்ரல் பதிமூணாந்தேதி வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா வந்துட்டு கல்யாணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் லக்ஸரி கார் கொடுத்துருக்காங்க, முந்நூறு சவரன் நகை கொடுத்துருக்காங்க, ரெண்டரை கோடி ரூபாய் செலவில் வந்துட்டு கல்யாணம் நடந்திருக்கு. இதெல்லாம் பண்ணி இருக்க ஒரு பெண்ணோட அப்பா வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பையனுக்கு பிஸ்னஸ் வச்சு தரது, அது மாதிரி அந்த ஒரு மாவட்டத்தில் வந்துட்டு அது மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்துட்டு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காங்களே, இவங்க வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்துட்டு முதலிரவுக்காக எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ஸோ வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, பையன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனநிலைமை வந்துட்டு அந்த முதலிரவுக்கு போகும்போது வந்துட்டு வேறு மாதிரி ஆகியிருக்கான். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு கொடூரனாக இருக்கான். ஒரு எப்படி சொல்கிறது, நார்மலாக இருக்கிற ஒரு பர்சனை வந்துட்டு அந்த ஒரு முதலிரவுக்கு போன பிறகு வந்துட்டு ரொம்ப கொடூரமாக காம கொடூரனாக இருக்கான். ஸோ அவன் அது மாதிரி ஒரு மனநிலை இருக்கிற ஆளை வந்துட்டு இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளே அந்தளவுக்கு அழுக்கு வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டு நல்லா வந்துட்டு அப்பாவி மாதிரி நடிச்சிருந்துருக்கான்.
ஸோ அந்த முதலிரவு ஆன பிறகு தான் வந்துட்டு தெரிய வருது, இவன் வந்துட்டு நார்மலான ஆள் இல்லை, நம்மளுக்கு ஏற்ற ஆள் ஆள் இல்லை போல் அப்படின்ட்டு மனசில் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ வந்துட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு வாரம் ரெண்டாவது வாரம் வந்துட்டு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துருக்காங்க. மூணாவது வாரம் வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா வந்துட்டு அவங்க வந்து வந்துட்டு வலியை தாங்க முடியாமல் அவங்க வந்துட்டு அவங்க அம்மா கிட்டே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு இவன் என்னை இது மாதிரி பண்ணுறான், ரொம்ப மோசமாக என்னை ட்ரீட் பண்ணுறான் அப்படின்ட்டு. அவன் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கான், பையன் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் படிக்கும்போது யார்கிட்ட பழகாமல் வாழ்ந்திருக்கான் போல். பெண்ணை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல், ஒன்றும் அதை பற்றி ஒரு விஷயமும் தெரியாமல் வந்துட்டு ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம இப்படி தான் பண்ணணுன்ற மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இது என்ன இது மாதிரிலாம் பண்ணாத, நான் வந்துட்டு அது மாதிரி ஆள் கிடையாது, நான் வந்துட்டு உன்னுடைய மனைவி, என்னை வந்துட்டு சாஃப்டாக ட்ரீட் பண்ணு அப்படின்ற மாதிரி. பட் வந்துட்டு அவன் அதை கேட்குற மாதிரி இல்லை. அந்த பெண் வந்துட்டும் சொல்லியிருக்கு, அவங்க மாமியார்கிட்டையும் சொல்லியிருக்கு, இது மாதிரி வந்துட்டு உங்கள் பையன் வந்துட்டு இது மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, என்ன என்ன பண்ணுறது, நான் ஒரு பெண்ணு தானே, நீங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்ட்டு. அவங்களும் அது பெருசாக கண்டுக்காமல் வந்துட்டு அந்த பையனுக்கு வந்துட்டு ஒரு அட்வைஸ் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க அம்மாவை தான் வந்துட்டு சொல்லியிருக்கணும், இது மாதிரி வந்துட்டு பண்ணக்கூடாது, அவங்களும் ஒரு உன்னுடைய ஒய்ஃபும் வந்துட்டு ஒரு பெண் தானே, எதுக்கு அது மாதிரிலாம் பண்ணுற, சாஃப்டாக ட்ரீட் பண்ணு அப்படின்ட்டு. அதை எதுவும் கண்டுக்காமல் இது மாதிரி பண்ணியிருந்திருக்கான். அந்த பெண் வந்துட்டு ரொம்ப மன உளைச்சல் ஆளாகி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்துட்டு ரொம்ப வலியை அனுபவிச்சிருக்காங்க அவங்ககிட்ட. அதெல்லாம் வந்துட்டு அந்த குடும்பமும் வந்துட்டு வேறு மாதிரி குடும்பமாக இருக்குது. வெளியே பா பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லா பழகுற மாதிரி வந்துட்டு நல்லா பா பாசமாக இருந்திருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவங்கள வந்துட்டு வேறு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு நகை வந்துட்டு நானூறு ச முந்நூற்றி ஐம்பது சவரன் போடுறேன்னு சொன்னீங்களே, வேறு நகை எதுவும் போடவே இல்லையே, என் பையனுக்கு வந்துட்டு வேறு எதுவும் பிஸ்னஸ் பண்ணவே இல்லையே அடியே அப்படின்ட்டு. அடப்பாவி, உனக்கு வந்துட்டு ரெண்டரை கோடி ரூபாய் செலவில் கல்யாணம் பண்ணிவிட்டு எழுபது லட்ச ரூபாய் கார் கொடுத்து மூணு சவரன் நகை கொடுத்துருக்காங்க, இதுவும் போதாது அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வேறு வந்துட்டு காசு வேணும், மேலும் வந்துட்டு எனக்கு வரதட்சணை வேணுன்ற மாதிரி கொடுமை பண்ணியிருக்கீங்க. அவங்களும் வந்துட்டு சரி ஓகே நாங்கள் பண்ணித்தரோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து வேறு எதுவும் பண்ணவே இல்லைல்ல. ஸோ இவங்க வந்துட்டு அந்த பையனுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா, பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்ல பையன் மாதிரி, அவனுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல பையன் மாதிரி தான் இருக்குது. பட் வந்துட்டு ஆனால் வந்துட்டு ஒரு பெண்ணோட எப்படி பழகணும், அந்த தனி அறையில் வந்துட்டு எப்படி பழகணுன்றது வந்துட்டு அவனுக்கு தெரியாமல் போயிருக்கு. அவன் என்ன பண்ணியிருக்கான், கண்ட கண்ட படத்தை பார்த்துட்டு வந்துட்டு இப்படி தான் இருக்கும் போல் செக்ஸு அப்படின்ட்டு. ஆக்சுவலி வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு செக்ஸ் எஜுகேஷன் வேணும். அதனால தான் வந்துட்டு நம்ம நிறைய ஃபேமிலி வந்துட்டு இஷ்யூ ஆகுது. இப்போது அவன் என்ன பண்ணியிருக்கான், ப்ராப்பரான ஒரு செக்ஸ் செக்ஸ் எஜுகேஷன் இருந்துருந்துச்சுன்னா இந்த உயிர் வந்து போயிருந்திருக்காது. அவங்க கரெக்டாக சொல்லி இருந்திருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு அவன் வந்துட்டு இணையத்தில் வந்துட்டு எது எது படங்களை பார்த்துருக்கான், அதில் வந்துட்டு எஜுகேஷன் கிடையாது, ஒன்லி வந்துட்டு செக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதை அவன் உணரவே இல்லை. பெண்ணை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் வந்துட்டு ஒரு மிருகம் மாதிரி பண்ணியிருக்கான். அந்த மிருகத்துக்கான பலன்தான் வந்துட்டு இப்போது அந்த பெண்ணோட உயிர் போயிருக்குதுன்றது நம்ம சொல்ல முடியும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு பண்ணியிருக்கான். அந்த பெண்ணை வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு ரொம்ப நல்ல டீசெண்டான ஒரு பெண்ணாக இருக்குது. இருபத்தி ஏழு வயசு வரையும் வந்துட்டு எம்சிஏ பண்ணியிருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலம்லாம் பண்ணியிருக்காங்க, டிசைனிங் கற்றுன்னு வந்திருக்காங்க. எல்லா விஷயங்களும் வந்துட்டு புது புது விஷயங்கள்லாம் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்க வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு ஒரு ஆள் தப்பு பண்ணாங்கன்னா வந்துட்டு அவங்கள வந்துட்டு மன்னித்து அவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்குறதுல வந்துட்டு இருந்திருக்காங்க. அது இல்லாமல் வந்துட்டு அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்ற கொள்கையில் வந்துட்டு முழு உடன்பாடோடு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க அமைதியாக இருந்திருக்காங்க. இவன் என்ன பண்ணுறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு பொறுமையாக இருந்திருக்காங்க. கடைசியாக வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா வந்துட்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது வந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு சாரி ஜூன் இருபத்தி ஏழு வந்துட்டு வியாழக்கிழமை அவங்க வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு இது மாதிரிலாம் நடந்திருக்கு, அப்பாவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அவர்கிட்ட சொல்லியாச்சுன்னா மறுபடியும் பிரச்சனை ஆகிடுமோ, இல்லாட்டி வந்துட்டு இவனை ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்களோ, அப்பாவுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகிடுமோ அப்படின்லாம் வந்துட்டு யோசிச்சிருக்கு. அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நான் இதுவாக சொல்லியிருக்காங்க, பக்குவமாக சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் இவனை, இவனை வந்துட்டு என்னுடைய வழிக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாக்கெல்லாம் தைரியம் கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா வந்துட்டு எதுவும் சொல்லாமல் வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு கல்யாணம் ஆகிரு எழுபத்தெட்டு நாளில் பாதி ஒரு ஃபிஃப்டி டேஸ் தான் வந்துட்டு அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அந்தளவுக்கு இவங்க பண்ண கொடுமைனால வந்துட்டு இவன் அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க அம்மா வீட்டிலேயே இருந்து பண்ணியிருக்காங்க. அப்பயும் வந்துட்டு அவங்க சாப்பாடு ஊட்டுவாங்கள்ல, அது மாதிரி டைமில் வந்துட்டு ரித்து குட்டி அந்த மாதிரி பாசமாக தான் காமிச்சிருக்காங்க. அப்போ பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், ஓகே மாப்பிள்ளை பையன் பொண்ணு வந்துட்டு ரொம்ப பாசமாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் வந்துட்டு அவன் அந்த பாசத்தை வந்துட்டு என்ன பண்ணியிருக்கான், ரூமில் வந்துட்டு காட்டல, அதை வந்துட்டு ஒரு மிருகத்தனமான ஒரு செயலாக காமிச்சிருக்கான். அது அவங்களுக்கு அந்த ஒரு பெண் அந்த ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு அது பிடிக்காம இருந்திருக்கு. ஸோ இது ரொம்ப மன உளைச்சலில் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ரொம்ப போல்டான பொண்ணுன்னு நினைக்கிறேன் இருந்திருக்காங்க. எல்லோரும் பார்க்கும்போது வந்துட்டு நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இது அவங்களுடைய வலி வந்துட்டு காட்டாமல் அமைதியாக இருந்திருக்காங்க. ஸோ இது என்ன இருக்குன்னா வந்துட்டு ம ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு போயிருக்காங்க. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இவங்க காத்தால வந்துட்டு அவங்க ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு வந்துட்டு கால் பண்ணி பேசியிருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. என்னன்றது வந்துட்டு நான் இது மாதிரி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு நான் வந்துட்டு வரேன், நான் நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன் நான் அவங்கள அப்படின்ட்டு. கரெக்டாக வந்துட்டு ஜூன் இருபத்தெட்டு பன்ன இருபத்தெட்டாந்தேதி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அந்த பெண் வந்துட்டு அன்கான்ஷியஸாக வந்துட்டு ஒரு காரில் இருந்திருக்கு. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு உயிரை இழந்திருக்கு.
இதுதான் வந்துட்டு கடைசியில் வந்து நியூஸாக இருக்குது. ரொம்ப சோகமான நியூஸாக இருக்குது. இப்போது ஒரு பெண்ணை வந்துட்டு பறி கொடுத்து அந்த குடும்பம் வந்துட்டு எந்த அளவுக்கு மனம் நொடிஞ்சு இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அது எதனால் இவங்க இது மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கு அப்படின்றது தெரியாமல் போயிருக்கு. வெளியே காமிக்கும்போது வந்துட்டு நல்லா பாசத்தை காமிச்சிட்டு உள்ளே போயிட்டு இது மாதிரி மிருகத்தனமாக இருக்கிற ஒரு ஆணை வந்துட்டு எப்படி இவங்க சூஸ் பண்ணாங்க அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ மக்கள் நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அந்த பெண்ணுக்கு அடுத்தது என்ன, அந்த ஒன்பது மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மீண்டும் என்னுடைய காணொலி வந்துட்டு பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.